நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்குறோம். அந்த பால் பாக்கெட்டில் வரக்கூடிய பால் எத்தனை வகையான நச்சுத்தன்மை மிகுந்தது அப்படின்றத யாருமே யோசனை பண்ணுறதே கிடையாது. நார்மலாக ஒரு பால் காலையில் ஒரு மாட்டிலேருந்து கறந்தோம் அப்படின்னா மாலை வரை அதை காய வைக்காமல் இருந்தோம் அப்படின்னா அது கெட்டு போயிடும். அதுதான் அந்த பாலினுடைய இயற்கை தன்மை. ஆனால் நாம் இன்றைக்கி கடையில் வாங்கக்கூடிய பால் பாக்கெட் ஒரு மாதம் ஆனாலே கெடாது, அப்படியே இருக்கும். அப்படின்னா அந்த ஒரு மாதம் கெடாமல் இருக்கிறதுக்கு அதில் எத்தனை வகையான கெமிக்கல் கலப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். நார்மல் பாலினுடைய கெட்டித்தன்மை எப்படி இருக்கும், கடையில் வாங்கக்கூடிய பாலினுடைய கெட்டித்தன்மை எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் எல்லோரும் சிந்திச்சு பார்க்கணும். அதில் வந்து செயற்கையான சில சத்துக்கள்லாம் ஆட் பண்ணுறதுக்கு அதில் நிறைய கெமிக்கல் கலக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, மது வந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் உயிருக்கும் கேடு அப்படின்னு பாட்டில் எழுதியிருப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டே குடிக்கிறாங்க அப்படின்னா நாம் அவங்கள திருத்த முடியாது. ஆனால் குழந்தைங்க என்ன செஞ்சிச்சு, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அந்த வயசில் நம்ம நச்சு கலந்த பாலை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எதிர்காலத்தில் குழந்தைகளுக்கு நாம் வந்து சொத்து பத்து சேர்த்து வைக்கலனாலையும் பரவாயில்லை, அவங்களுக்கு நல்ல உடல் வளத்தை நம்ம பாதுகாத்து வச்சா போதும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3/5/2024 நிறைய நபர்கள் வீடியோ பார்க்கல, அவங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிக்கலை, அதை வருமா வராதா, எம்டி சார் ஏன் அதை சார்ந்து வந்து வீடியோவில் அறிவிப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின். கண்டிப்பாக 3/5/2024 அன்று நீங்கள் பார்க்காததுக்கு உண்டான அமௌண்ட்டு உங்களுக்கு கிரெடிட் பண்ணுறதை பற்றி எம்டி சார் கண்டிப்பாக வீடியோவில் வந்து தகவல் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு நிறைய வேலையின் காரணமாக அப்டேட் கொடுக்காம இருக்கார். கண்டிப்பாக அவர் தான் நமக்கு எந்த வகையான அப்டேட் இருந்தாலும் கொடுக்கணும், கட்டாயம் கொடுப்பார். அதனால் அதை சார்ந்த யாரும் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்ததை பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், இப்போ கேஒய்சி அப்டேட் அப்படின்றது நிறைய நபர்கள் பண்ணிட்டீங்க, பெண்டிங்கில் இருக்கும். நிறைய நபர்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேன் கார்டு இமேஜ் எடுத்துக்காது, ஓடிபி வராது, சப்மிஷன் கொடுத்தா எடுத்துக்காது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அதை பயன்படுத்தி ஒரு சில நபர்கள் வந்து நாங்கள் myv3ads zonal ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், நாங்கள் myv3ads ஸ்டோர்லேருந்து பேசுகிறோம், கேஒய்சி உங்களால் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பேங்க் டீட்டெயில், உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு, உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும், இதெல்லாம் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கேஒய்சி அப்டேட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு போலியான அழைப்பை வந்து நிறைய நபர்களுக்கு பண்ணுறதா நிறைய உரையாடல்லாம் வந்திருக்குது. அதே மாதிரி யூடியூப்பில் நிறைய வீடியோலாம் கூட வந்திருக்குது.
நிறுவனம் என்ன சொல்லியிருக்கு? கேஒய்சி அப்டேட் அப்படின்றது அந்தந்த உறுப்பினர்கள் மட்டும்தான் பண்ணணும். நிறுவனம் எப்போதும் உங்ககிட்ட இருந்து எந்த டீட்டெயிலும் கேட்காது அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மர்ம நபர்கள் தவறுதலான முறையில் கால் பண்ணாங்க அப்படின்னா உங்களுடைய சுய விவரங்கள் எதையும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். சார், கேஒய்சி அப்டேட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, அதுக்குள்ளே பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜூன் 4 வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது, கண்டிப்பாக பண்ணுங்கள். எடுக்கலைனாலையும் நம்ம ஜோனல் ஆஃபீஸுக்கு போய் பண்ணிக்கலாம், அல்லது ஸ்டோருக்கு போய் கூட நம்ம கேட்டு கூட பண்ணிக்கலாம். பண்ணலைன்னா கூட அதுக்கப்புறம் கூட நம்ம பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி தவறுதலாக வரக்கூடிய ஒரு ஃபோன் அழைப்பிற்கு உங்களுடைய சுய விவரங்கள் எதையுமே கொடுக்கக்கூடாது அப்படின்றத நான் இந்த நேரத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில ஃபோன் கால் எப்படி வந்திருக்குதுன்னா, நீங்கள் myv3ads work பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு லோன் வந்து 2 லட்சம் நாங்கள் சாங்ஷன் பண்ணியிருக்கிறோம், அதனால் உங்களுடைய கேஒய்சி அப்டேட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உடனே நாங்கள் உங்களுக்கு லோன் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி கால் பண்ணி நிறைய நபர்களுக்கு வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுறதா ஒரு தகவல். எந்த ஒரு நிறுவனத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அதுக்காக நாங்கள் உங்களுக்கு லோன் கொடுக்குறோம் அப்படின்னு எந்த ஒரு பேங்க்கும் கண்டிப்பாக கால் பண்ணவே மாட்டாங்க. எப்படி கால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பர்சனல் லோன் ஏதாச்சும் தேவைன்னா சொல்லுங்கள் சார், உங்களுடைய கம்பெனியில் எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க அதனுடைய பே ஸ்லிப் கொடுங்க, உங்களுடைய ஆதார் கார்டு பேன் கார்டெல்லாம் நேரடி ஆஃபீஸ் கொண்டு வாங்க, எலிஜிபிள் இருக்குதான்னு பார்த்துட்டு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் நான் உங்களுக்கு லோன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் கால் வருமே தவிர, மற்றபடி இந்த கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறதுக்காக நாங்கள் உங்களுக்கு லோன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் எந்த கம்பெனியுமே கால் பண்ணவே மாட்டாங்க, எந்த பேங்க்கும் கால் பண்ணாது. அப்படியே உங்களுக்கு யாராச்சும் அந்த மாதிரி கால் பண்ணாலே எந்த பிரான்ச்சு எங்கே இருக்கீங்க நீங்கள், நான் நேரில் வந்து அதனுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் கேளுங்க. நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தாராளமாக நேரில் போய் பார்த்துட்டு அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், வாங்கலாம். மேக்ஸிமம் கால் பண்ணுறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இது என்னோடய நம்பரு, HDFC பேங்க்கு, ICICI பேங்க்கு, இந்த இடத்துல பேங்க் இருக்குது சார், நீங்கள் வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆகிருக்குது, உங்களுடைய டீட்டெயிலாக கொடுங்க, கேஒய்சி அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யாராச்சும் கால் பண்ணாலும் உங்களுடைய சுய விவரங்களை யாரும் கொடுத்துட வேண்டாம் அப்படின்றதையும் இதன் மூலமாக பதிவு செஞ்சுக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் ஏப்பா நீ மட்டும்தான்ப்பா myv3ads பற்றி நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருக்க, நிறைய மக்கள் வந்து வெளியில் யூடியூப்பில் தவறுதலாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அந்த தவறுதலாக பேசக்கூடிய நபர்கள்லாம் என்றைக்கு நல்ல விதமாக பேசியிருக்காங்க myv3ads பற்றி? இன்றைக்கி மட்டும் அவங்க myv3ads பற்றி நல்லா பேசுவாங்க அப்படின்னு நாம் அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குறதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு கேரக்டர் எடுத்திருக்கிறாங்க, நான் குறை மட்டும்தான் சொல்லுவேன் myv3ads பற்றி, அதில் நல்லது எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் வந்து myv3ads பற்றி நல்லது தான் பேசுவோம் அப்படின்ற மாதிரி நாம் ஒரு கொள்கை எடுத்துருக்கிறோம், அதில் நாம் நல்லது தான் பேசுவோம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு விஜய் சேதுபதிக்கு ஒரு படத்தில் ரவுடி கேரக்டர் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கேரக்டரை சிறப்பு செய்கிறதுக்கு அவர் படம் ஃபுல்லாக ரவுடியை தான் ஆக்ட் பண்ணுவார். அதில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சிறப்பாக பண்ணுவார். அதே நடிகருக்கு ஒரு ஹீரோ கேரக்டர் கொடுத்தா அதை சிறப்பு செய்யறதுக்கு அந்த படம் ஃபுல்லாக ஹீரோவில் என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செய்வார். அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அல்லது அவங்க எடுக்கக்கூடிய கேரக்டருக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அதே போல் தான் myv3adsஐ குறை சொல்லணும் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காருன்னா அவர் அதுலேருந்து வெளியில் வரமாட்டார். ஏன்னா அவர் தான் அவருடைய டார்கெட்டு, அதை தான் அவர் பேசுவார். நாம் அந்த மாதிரி கிடையாது. நாம் அதில் இருக்கிற நல்ல விஷயம் myv3adsஇல் ஒர்க் பண்ணுற நாமளே அல்லது myv3adsஇல் இருக்கிற உறுப்பினர்களே நாமளே நமது கம்பெனியை நம்பலைன்னா அப்புறம் வெளியில் இருக்கவங்க எப்படிங்க நம்புவாங்க? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம், சரிங்களா? அதனால் குறை சொல்கிறவங்களாம் பற்றி யாரும் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா அவங்கெல்லாம் அப்படி தான் பேசுவாங்க. ஜூன் 4 வரைக்கும் அப்படி தான் பேசுவாங்க. அதேமாதிரி இந்த ஜூன் 4 வரைக்கும் myv3adsஇல் இருக்கிற உறுப்பினர்கள் அனைவர்களும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இந்த டைம் வரைக்கும். அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு 29 நாட்கள் இருக்குதுன்னு வச்சிங்களேன். அது வரைக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக ஜூன் 4க்கு அப்புறம் ஓஎம் முதல் சிஎம் வரைக்கும் 5 ரூபா வாங்கக்கூடிய நபர்களிலிருந்து 1800 ரூபா வாங்கக்கூடிய நபர்கள் அனைவருடைய இந்த பேமெண்ட் இஷ்யூவும் சரி செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நிறைய நபர்கள் புதிய நபர்களுக்கு தான் வந்து இந்த மாதிரியான சில சில சந்தேகங்களாக இருக்கும். ஒரு பேமெண்ட் கூட நான் வாங்கவே இல்லைப்பா, கம்பெனி திரும்ப வருமா வராதா அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகம். கண்டிப்பாக கம்பெனி திரும்பி வந்து எல்லாருடைய நம்மளுடைய கனவுகளையும் சரி செய்வதற்குண்டான எல்லா வேலைகளையும் எம்டி செஞ்சுருக்காரு. நாம் வந்து கேப்சா வரலையா அல்லது அமௌண்ட் வரலையா அப்படின்றத பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருப்போம். பட் நிறுவனத்தினுடைய எம்டி வந்து எவ்வளோ நாளைக்கு கம்பெனியை லாங் டேர்ம் கொண்டு போகணும், அதுக்கு நம்ம என்னென்ன வேலைகள்லாம் செய்யணும் அப்படின்றத அவர் பின்னாடி இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வீடியோவில் வரலன்னா யாரும் கவலைப்பட தேவையில்ல. அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து சொல்லுவார். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் நாம் வீடியோ பேசுகிறதுல இவர் வந்து ரொம்ப ஆணவமாக பேசுகிறாரு, கர்வமாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி சில நபர்கள் பேசுவதாக நான் கேள்விப்பட்டேன். நான் உங்கள்கிட்ட ஆணவமாக பேசி என்ன பண்ண போகிறேன், கர்வமாக பேசி என்ன போகிறேன், நான் யார் உங்கள்கிட்ட ஆணவமாகவும் கர்வமாகவும் பேசுறதுக்கு? நீங்களே சொல்லுங்கள். நான் அப்படி ஏதாச்சும் பேசியிருந்தேன்னா எப்படி பேசியிருப்பேன் அப்படின்னா, ஒரு நபர் என்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரே கொஸ்டினை பல டைம் கேட்டிருப்பார். அதனால் இதை கூட நீங்கள் தெரிஞ்சுக்க மாட்டீங்களா பிரதர், எத்தனை வீடியோ போட்டிருக்கிறோமே அப்படின்ற ஒரு தாட்டில் அவர் மனசில் வச்சுக்கிட்டு நான் ஒரு வீடியோ பேசியிருப்பேனே தவிர மற்றபடி இங்கே கர்வமாக பேசுகிறதுக்கும் ஆணவமாக பேசுகிறதுக்கும் சம்மந்தமே இல்லை, அதுக்கு வாய்ப்பும் இல்லை, தேவையும் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் அந்த மாதிரி ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், எதாச்சும் நான் பேசினேன். பட் அது கூட நிறைய நபர்கள் பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிட்டு அந்த வீடியோவை கூட நான் டெலீட் பண்ணிட்டேன். இது என்னுடைய ஆனஸ்ட்டு.
அதனால் உங்கள்கிட்ட கௌரவமாக பேச வேண்டிய தேவையே எனக்கு இல்லை. அதேமாதிரி இன்னொரு நபர் சொல்லியிருந்தார், என்னென்னா சேனலோட வளர்ச்சிக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சேனலை வளர்ச்சி பண்ணுறதுக்காக பேசுறதா இருந்தால் myv3ads பற்றி மட்டும் நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய ஆன்லைன் நிறுவனம் இன்றைக்கி யூடியூப்பில் கொட்டி கிடக்குது. அதை பற்றியெல்லாம் நான் இல்லாததையும் பொல்லாததையும் பேசி உறுப்பினர்களை கவரக்கூடிய சில செயல்கள்லாம் செஞ்சு நானும் சப்ஸ்கிரைபரை வர வைக்கலாம். நாம் அந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்கள் அல்ல. மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு myv3ads கம்பெனியை பற்றி தான் இது வரைக்கும் நம்ம போட்டிருக்கிறோம். நிறைய யூடியூப் சேனல்கள் அவங்க சேனலை வந்து வளர்ச்சி செய்கிறதுக்காக பல நிறுவனங்களுடைய செயல்களை அங்கே போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இதில் இருக்கக்கூடிய V3 தோழமைகளை சப்ஸ்கிரைபர் அனைவரும் myv3ads இருக்கிறவங்க மட்டுமே, வேறு யாருமே கிடையாது. அவங்களுக்கு myv3ads ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தெளிவு பண்ணணும் அப்படின்ற நோக்கில் தான் நான் அந்த வீடியோ போடுறேனே தவிர, மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி சேனலை வளர்ச்சி செய்யணும் அல்லது ஆணவத்திலேயோ அல்லது கர்வத்திலேயோ பேசணும் அப்படின்றது கொஞ்சம் கூட எனக்கு உடன்பாடே கிடையாது. அப்படி நான் பேசியிருந்தேன்னா ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி புரிஞ்சிருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து, சரிங்களா? அதனால் எதையுமே தீர விசாரிக்காமல் அதை myv3ads ஆகட்டும் அல்லது வேற ஒரு ஆன்லைன் கம்பெனி ஆகட்டும் வேற ஒரு நபராகட்டும் அவரை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்காமல் நீங்களாக ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு தயவுசெய்து யாருமே நினச்சிக்காதீங்க. ஒருத்தர் அப்படியே சொல்கிறார் அப்படின்னா கூட இவர் இந்த மாதிரியான ஆளா அல்லது இந்த மாதிரியான கம்பெனியா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் உங்களுடைய கருத்தை தாராளமாக வெளியிடலாம். அது myv3ads மட்டுமல்ல, எதை பற்றினாலும் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கருத்தை தாராளமாக வெளியிடலாம். அதே மாதிரி இந்த myv3ads பற்றி வரக்கூடிய வதந்திகள் எல்லாமே அந்த நிறுவனத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும், நிறைய நபர்கள் இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு அதில் ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி காழ்ப்புணர்ச்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய நபர்கள் இந்த மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் ஒரே காலேஜில் ஒரே ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க. நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு வேலை கிடைக்காம வீட்டில் இருப்பார். நீங்கள் கொஞ்சம் காரு பைக்கு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வசதியாக இருந்தீங்கன்னா அவரே நினைப்பார், என்னப்பா நம்ம கொடுத்த படித்தவன் திடீர்னு இவ்வளோ பெரிய ஆளாயிட்டான், இவன் உண்மையாலுமே படித்தானா, காசு கொடுத்து படித்தானா, உண்மையாலுமே எக்ஸாம் எழுதி வேலை வாங்கினானா, இல்லை காசு கொடுத்து வேலை வாங்கினானா அப்படின்னு தேவையில்லாத வதந்தியெல்லாம் கிளப்புவாங்க. இது வந்து மனிதனுடைய உண்மையான குணங்கள். இது வேணும்னு நான் சொல்லலைங்க, இது உண்மையிலுமே உங்களை சுற்றி நடந்துட்டு இருக்கிற விஷயம். உலகத்தில் இதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி எத்தனையோ ஆன்லைன் கம்பெனிலாம் வந்து ரன் பண்ண முடியாமல் போயிட்டாங்க. இப்போ myv3ads வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக தொடர்ச்சி நல்ல முறையில் ரன் பண்ணுறேன். எல்லா மக்களும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பேமெண்ட் ஸ்டாப் பண்ணி 3 மாதம் ஆச்சு, எல்லா மக்களும் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ உண்மையாக இருக்கவும் தான் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. எப்படி இவங்களால் மட்டும் முடியுது அப்படின்னு நிறைய ஆப்போசிட் இருக்கிற கம்பெனி இந்த மாதிரிலாம் நினைக்க தோணுது. ஆப்போசிட்டில் இருக்கிற நபர்கள் இந்த மாதிரிலாம் நினச்சி தேவையில்லாத வதந்திகள் எல்லாத்தையும் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எம்டி சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் கண்டிப்பாக அதை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிப்பார்.
ஜூன் 4 வரைக்கும் இப்போ இருக்கிற இந்த பொறுமையையும் இந்த சப்போர்ட்டையும் கண்டிப்பாக எல்லாரும் கொடுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.